பார்த்தீங்கன்னா இந்த ரெக்டாங்கிள் வந்து நான் 0, 0 ஆரிஜின்லேருந்து நான் க்ரியேட் பண்ணனால இந்த பாயிண்ட் வந்து கோயின்சைட் ஆகிருக்கும். ஸோ பேசிக்காக இதோட ரெண்டு line, vertical and horizontal line வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல்னிட்டு அரெஸ்ட் ஆகிருக்கும். அடுத்து நான் செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்பர்ட்டியில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிட்டு கன்சிடர் ஆகிருக்கும். ஸோ நான் க்ரியேட் பண்ணது வந்து ஒரு ரெக்டாங்கிள், ஆனால் நான் இதை செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைன் ப்ராப்பர்ட்டின்னுட்டு வரும். காரணம் என்னென்னா இதை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்ஸ் ரெக்டாங்கிள் ஃபார்ம் பண்ண பிறகு அதை செலக்ட் பண்ணேன்னா அது வந்து ஒரு சிங்கிள் லைனாக தான் எடுத்துக்கும். ஸோ அப்போ நான் ஏன் ஒரு விஷயத்த இப்போ உதாரணத்துக்கு இந்த லைனை வந்து 115 மாற்றினா இது மாறுதுன்னா பாயிண்ட்டு வந்து கோயின்சைட் ஆகிருக்கும் ஒன்றுத்துக்கு ஒன்று. ஸோ நான் இதை சேஞ்ச் பண்ணும்போது ரிலேஷன்ஸ் கொடுத்துருக்கனால இதுவும் மூவ் ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே ரெக்டாங்கிளை டைமென்ஷனலாக பார்க்கலாம். ஸோ ரெக்டாங்கிள் நான் கிளிக் பண்ணுறேன், ஒரு பாயிண்ட் கிளிக் பண்ணிட்டேன். இன்னொரு பாயிண்ட் கிளிக் பண்ண பிறகு நான் உடனே இங்கே டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணேன்னா எனக்கு அதோட டயக்னல் லென்த் எவ்வளோ வேணும்னுட்டு. ஸோ டயக்னல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 100 அது எடுத்துக்கோ அது. ஸோ அதுக்கப்புறம் அதோட பாயிண்ட்ஸ் நம்ம வந்து டிஃபைன் பண்ணலாம். லைக் 0, 0 அந்த மாதிரி இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் எவ்வளோ டைமென்ஷன் இருக்கணும், என்ன கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னுட்டு இதையும் நம்ம வந்து ரெஃபரன்ஸ் லைனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம என்னென்ன ரிலேஷன்ஷிப் கொடுக்குறோன்னா, ஸோ ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் டிஃபைன் பண்ணுறது கிடையாது. இங்கே வர இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் டிஃபைன் பண்ணுறது. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்லாம் ஆட்டோமேட்டிக்காக டிஃபைன் ஆகுறதுனால அந்த ரிலேஷன்ஷிப் எக்ஸிட்டிங் ரிலேஷன்ஷிப்பில் காட்டாது. ஸோ இங்கே ஸ்டாட்டிக் நீட்டு தான் காட்டும். ஒன்ஸ் நான் இதை செலக்ட் பண்ணும்போது இண்டிவிஜுவலாக ஹாரிசான்டல் ஃபுல்லி டிஃபைனிட்டு காட்ட ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ரெக்டாங்கிள். ஸோ இத்தனை டைப் ஆஃப் ரெக்டாங்கிள் ஃபார்ம் பண்ணுற காரணம் வந்து நமக்கு எந்த டேட்டா அவைலபிள் இருக்கோ அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி ஒரு ரெக்டாங்கிளை ஃபார்ம் பண்ணுறது தான். ரெக்டாங்கிள் எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா சிமெட்ரிக்கல் ட்ராயிங்ஸ்க்கு. ஸோ உதாரணத்துக்கு நான் சென்டர் பேஸ் டைமென்ஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு 150 நீட்டு நான் லைன் கொடுத்தேன்னா இந்த சைடு 75, இந்த side upper side 75, lower side 75 நீட்டு அது பிரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் எங்கன்னா காமனாக ஒரு மிஷின் ட்ராயிங் வரையுது இல்லையோ, இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு ட்ராயிங் எது சென்டர்லேருந்து உருவாக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா full and full mirror based இல்லைன்னா சிமெட்ரிக்கல் பேஸ்ட் ட்ராயிங்க்கு இந்த மாதிரி ரெக்டாங்கிளை நம்ம யூஸ் பண்ணோம். இதுவும் நம்ம நார்மல் ரெக்டாங்கிள் பார்த்த மாதிரி தான் செலக்ட் பண்ணால் இண்டிவிஜுவலாக அதோட டீட்டெயில்ஸ் காட்டும். நம்ம இங்கேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அதோட வேல்யூ. இங்கே நான் 200ன்னு கொடுத்தேன்னா 200ன்னுட்டு அங்கே மாறிடும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் டைமென்ஷனலாக மாற்றினாலும் இந்த லைன் மாறும், லைனோட டைமென்ஷன் மாற்றினாலும் நான் கொடுத்துருக்க டைமென்ஷன் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 point corner rectangle. So 3 point corner ரெக்டாங்கிள்னு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் பாயிண்ட் வேல்யூ கொடுப்பீங்க. அதாவது 1, 2 and 3. So அதோட லென்த்து வித் ரெண்டுமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த கார்னர் ரெக்டாங்கிளுக்கு அதோட டயக்னல் லென்த்தை நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இந்த ரெக்டாங்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட லென்த்தும் வித்தும் எவ்வளோன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அது ஃபார்ம் ஆகும். ஸோ அது இங்கே தான். ஸோ இங்கே நீங்கள் வேல்யூ கொடுக்கும்போது உதாரணத்துக்கு 150 and 150 கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இது வந்து ஃபார்ம் ஆகிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் ஆஃப் ரெக்டாங்கிள். ஸோ இதெல்லாம் ஸ்பெஷல் ரெக்டாங்கிள்னு சொல்லுவாங்க. ஏன் ஸ்பெஷல் ரெக்டாங்கிள்னு சொல்கிறோன்னா இது எப்பவுமே நீங்கள் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ண போகிறது corner, centre and L shape, அதாவது 3 பாயிண்ட் ரெக்டாங்கிளை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. மற்றபடி இந்த 3 பாயிண்ட் சென்டர் ரெக்டாங்கிளை வந்து யூஸ் பண்ணுற இடம் கம்மி. ஸோ எப்படி வந்து இதுக்கு நம்ம வந்து வேல்யூஸை வந்து பார்த்தீங்கன்னா டயக்னலாக கொடுத்தோமோ அதே மாதிரி தான் சென்டர் பேஸ்டுக்கும் வேல்யூஸ் வந்து டயக்னலாக கொடுக்குறோம். ஸோ இங்கே வந்து டயக்னலாக 17 கொடுத்தேன்னா ஒரு ஆங்கிளோட மீன்ஸ் ஒரு டயக்னல் லென்த்தோட வேல்யூ சென்டரில் வந்து 35ன்னு கொடுப்போம். இதோட பாதி அப்போனா இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வந்து பார்த்தீங்கன்னா 70ஆக மாறிடும். ஸோ அதனால் அதோட பாதி 35ன்னுட்டு இங்கே மென்ஷன் பண்ணோம். ஸோ இங்கே என்ன பண்ணோன்னா first point, second point and third point, அதாவது லென்த்து வித்தை கொடுத்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் லென்த்தையும் வித்தோட பாதி கொடுக்கணும். ஸோ லென்த்தோட பாதி வித்தோட பாதின்னு கொடுத்தோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் சென்டர் ரெக்டாங்கிள்னு சொல்லலாம். ஸோ மற்றபடி நார்மல் ரெக்டாங்கிளில் இருக்க எல்லா டேட்டாவும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் இதையும் மாற்றிக்கலாம், சப்போஸ் நீங்கள் 0, 0வில் யூஸ் பண்ணாமல் இருந்தால். அடுத்த ரெக்டாங்கிள் பார்த்தீங்கன்னா பேரலோகிராம். ஸோ பேரலோகிராம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ ஜாமெண்ட்ரி நீங்கள் நிறையா யூஸ் பண்ணியிருந்தீங்க, பேரலோகிராம்ன்ற ட்ராயிங் இதை பற்றி தெரியும். ஸோ எதுக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் மாதிரி தான் கொடுக்கணும். ஸோ 3 பாயிண்டில் என்னென்னா என்னோடய லைனெல்லாம் ஸ்ட்ரைட்டாக போச்சா, 3 லைனுமே 3 பாயிண்ட் மென்ஷன் பண்ணும்போதும். ஸோ இதோட லென்த்து மென்ஷன் பண்ண பிறகு இதோட ஆங்கிள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பேரலோகிராம் பொறுத்த வரைக்கும் 3 பாயிண்ட் ரெக்டாங்கிள் மாதிரி தான். ஆனால் தேர்ட் பாயிண்ட் நம்ம கொடுக்கும் போது டிஸ்டன்ஸ் மட்டும் இல்லாமல் ஆங்கிளையும் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் எப்படி நம்ம மென்ஷன் பண்ணுவோம்னா டேட்டாவாக. ஸோ இந்த 3 பாயிண்ட் ரெக்டாங்கிளுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு 3 பாயிண்ட்டோ 3 பாயிண்ட்டோட வேல்யூவோ கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் காமனாக இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பார்க்குறது வரைக்கும் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைபாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்லாட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸ்லாட். ஸோ ஸ்லாட்னாலே உங்களுக்கு என்னன்னுட்டு காமனாக தெரிஞ்சிருக்கும் இங்கிலீஷ் வேர்டில். ஸோ ஒரு பாயிண்ட் இல்லைன்னா ஒரு ஹோல், ஒரு ரெக்டாங்கிளாக ஃபார்ம் பண்ணுறது. ஸோ ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணிக்க மாட்டேன். இன்றைக்கும் ஆட்டோகேடில் வந்து இது ஒரு ஆப்ஷனாக இருக்காது. மற்றபடி பார்த்தீங்கன்னா 3D modelling சாஃப்ட்வேர்லலாம் இப்படி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். இது எதுக்குன்னா ரெக்டாங்கிளையும் சர்க்கிளையும் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் இதுக்கு முன்னாடி செக்ஷனில் ரெக்டாங்கிள் பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டு கார்னர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ரெக்டாங்கிளை க்ரியேட் பண்ணியிருப்போம். அதாவது 3 பாயிண்ட் ரெக்டாங்கிள்னுட்டு சொல்லியிருப்போம் நாங்கள். அதோட ஃபுல் லென்த்தையும் வித்தையும் யூஸ் பண்ணது. ஸோ லென்த் அண்ட் வித்துன்னுட்டு ஒன்று கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வித்தோட டைமென்ஷனை ரேடியஸாக அது கன்சிடர் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு ஸோ நான் இதோட லென்த்து வந்து 150 இதோட வித்து 100 மென்ஷன் பண்ணனா இதோட ரேடியஸ் 50. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன டைமென்ஷன்ஸ் கொடுக்குறோனோ அதுக்கேற்ற மாதிரி.